Cube Tamil வணக்கம். நான் உங்கள் சங்கீதுவன். இது தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சி. மஞ்சள் மாநகர் என்று அழைக்கப்படும் ஊர் எது அப்படின்னா erode. Erode மக்களவை தொகுதி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Erode மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்று மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய தொகுதியாக இருக்குது. அது என்னென்ன தொகுதிகள் வருது சட்டமன்ற ரீதியாக அப்படின்னு பார்க்கும்போது, குமராபாளையம் நாமக்கல் மாவட்டத்திலும், erode கிழக்கு மேற்கு மொடக்குறிச்சி ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் erode மாவட்டத்திலையும், காங்கேயம் தாராபுரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் திருப்பூர் மாவட்டத்திலையும் வருது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியதான் erode மக்களவை தொகுதி. இந்த ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வந்து திமுக கூட்டணி கைவசமும், குமராபாளையம் அதிமுக கைவசமும், மொடக்குறிச்சி பாஜக கைவசமும் வந்து இருக்கு. ஆனால் இங்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக கைவசம் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளரான k e prakash அவர்களுக்கு வந்து ஒரு கூடுதல் பலத்தை வந்து தருகிறது. ஆனால் அதனை தாண்டி அவருடைய ஃபீல்டு ஒர்க் எப்படி இருக்குது, தொகுதி முழுக்க ஒரு ரவுண்டு எல்லாமே வந்து முடிச்சிட்டாரு, இப்போ இறுதிக்கட்ட வேலையில வந்து தீவிரமாக ஈடுபட்டு வராரு. ஸோ அது குறித்து அங்குள்ள லோக்கல் ரிப்போர்ட்டர் மற்றும் உள்ளூர் வாசிகளிடம் வந்து விசாரிக்கும் போது ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, k e prakash அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவில் மாநில இளைஞரணி துணை செயலராக வந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உதயநிதி அவர்களுடைய தீவிர ஆதரவாளர். உதயநிதி தான் இளைஞரணி கோட்டால இவருக்கு ஒரு சீட்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இந்த எம்பி சீட்டை வாங்கி வந்து கொடுத்துருக்கிறாராம். இங்கே வந்து இந்த தொகுதியோட பொறுப்பு அமைச்சராக வந்து தமிழக வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சர் சு முத்துசாமி அவர்கள் வந்து இருக்கிறார். இவர் வந்து ஈரோட்டையும் பார்த்துக்கிறாரு, அங்கே அப்புறம் திருப்பூரையும் பார்த்துக்கிறாரு. ஸோ பெரிய மாவட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிறையா தொகுதிகள் பிரிவதன் காரணமாக ரெண்டையுமே பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஆனால் அதை எல்லாமே தாண்டி சு முத்துசாமி அவர்கள் பரபரப்பாக வேலை பார்த்து வருகிறார். k e prakash அவர்களுக்கு ஒரு முக்கியமான தெம்பா இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த erode மக்களவை தொகுதியில் வரக்கூடிய காங்கேயத்தில் அங்கே வந்து தற்போது தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தி தொடர்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய வெள்ளக்கோயில் சாமிநாதன் அவர்கள் வந்து அமைச்சராக இருக்கிறாரு. தாராபுரத்தில் வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் வந்து அமைச்சராக இருக்கிறாங்க. erode மேற்குல வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிங் அமைச்சரான முத்துசாமி அவருடைய தொகுதி வருது. ஸோ அப்படி இருக்க நம்ம தொகுதிக்குள்ளே கிட்டத்தட்ட மூணு அமைச்சர்கள் வந்து இருக்காங்க, நம்மளை வந்து கைவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெம்போட வர்றாரு k e prakash. ஆனால் அதே சமயம் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளரான மயூரா செந்தில்குமார் அவருடைய கண்ட்ரோலில் வரக்கூடிய குமராபாளையம் தொகுதியாக இருக்கட்டும், நிச்சயமாக அங்கேயும் நமக்கு நல்ல ஓட் பேங்க் வாங்கி கொடுத்துருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கிறாரு k e prakash. So இதன் காரணமாக கூட்டணி பலம், காங்கிரஸ் கட்சியினோட வாக்குகள், மதிமுக வந்து நிறைய முறை இங்கே வந்து போட்டியிட்டு இருக்கு, இரண்டு முறை வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஸோ அந்த விதத்தில் மதிமுகவுடைய வாக்குகள் அப்புறமேலு பிற கட்சிகளுடைய வாக்குகள் எல்லாமே வந்து நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் k e prakash அவர்கள் வந்து முன்னேறிட்டு வராரு. ஆனால் அதே சமயம் அமைச்சர் சு முத்துசாமி அவர்கள் erode மாவட்டத்தை இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திமுக கோட்டையாவே மாற்றி காட்டிடணும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஈரோட்டில் இருக்கக்கூடிய எட்டு சட்டமன்ற தொகுதியில் வெறும் மூணு தான் வந்து ஜெயிச்சிருந்தோம். ஆனால் இந்த முறை வந்து எம்பி எல்லாம் வந்து திருப்பூர், Erode எல்லாம் வந்து ஜெயிச்சு நம்ம அங்கே வந்து ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பரபரப்பாக வேலை பார்த்துட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட திமுக கோட்டையாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டும் சு முத்துசாமி அவர்கள் பயங்கரமாக வேலை பார்க்குறாரு. ஆனால் அதே சமயம் எதிர்முகமான அதிமுகவில் அவங்கேயும் வந்து சாதாரணமான வேட்பாளர் இல்லைங்க. கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரரான ஒரு வேட்பாளர் யார் அப்படின்னா உங்கள் எல்லோருக்குமே தெரியும், எஸ் aatral ashok kumar. இவர் வந்து ஃபாரினில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவர். அது மட்டும் இல்லாமல் படித்த ஒரு பொறியாளர், பல கம்பெனிகள் வந்து வச்சிருக்கிறாரு, பயங்கர பிஸ்னஸ் வந்து பண்ணுறாரு. குடும்பம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து இருந்த குடும்பம் தான். ஆனால் இவங்களுடைய மாமியாரான மொடக்குறிச்சி எம்எல்ஏ சி சரஸ்வதி அவர்கள் வந்து பாஜகவில் வந்து இருக்கிறாங்க, பாஜகவில் சட்டமன்ற உறுப்பினராக வந்து இருக்காங்க. ஆனால் இவரும் பாஜகவில் தான் இருந்தார். சில மாதங்களுக்கு முன்பு தான் வந்து பாஜகவில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக அங்கேருந்து அப்படியே கிளம்பி அதிமுகவுக்கு வந்துட்டார். அதிமுகவுக்கு வந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் நிர்வாகியிலேருந்து மாவட்ட நிர்வாகி, நகர நிர்வாகி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவனிப்பு வந்து பண்ணிட்டாராம். கிட்டத்தட்ட வைட்டமின் பா மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே நான் தான் அந்த தொகுதிக்கு அடுத்த வேட்பாளருங்க, எனக்கு தான் அந்த erode எம்பி தொகுதி, அடுத்து நான் தான் இந்த தொகுதிக்கு எம்பியாக வரப்போகிறேன் அப்படிங்கிற ரீதியிலே வந்து பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கவர் மூலியமாக விட்டமின் பாக்கில் வந்து இறக்கி விட்டுருக்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் தாராள மோடில் வந்து இருக்கிறாருங்க. எங்கே பார்த்தாலும் வந்து aatral ashok kumar, aatral ashok kumar அப்படிங்கிற ஒரு பேர் வந்து அவருக்கு வந்து இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க உள்ளூர் தொகுதிவாசிகள். அதுக்கப்புறம் எப்படிங்க இந்த முறை வந்து அதிமுக வருமா, திமுக வருமா, இல்லை பாஜக கூட்டணியில் போட்டியிடக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் வருமா, இல்லை naam tamilar கட்சி ஜெயிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்கும்போது, ஏங்க இங்கே வந்து போட்டியே வந்து திமுகவா அண்ணா திமுகவா அது மட்டும்தாங்க போட்டி. aatral ashok kumar வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவர் இறக்கிற பணத்தை பார்த்து எதிர்முகாமில் இருக்கக்கூடிய திமுக வேட்பாளரான k e prakash அவர்களே கொஞ்சம் சற்று தடுமாறி தான் போறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனால் இதெல்லாமே தாண்டி k e prakash அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணபலத்திலையும் படைபலத்திலையும் செல்வாக்குமிக்க ஒரு நபராக தான் வந்து தொகுதிக்குள்ளே வலம் வர்றாரு. ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவா அண்ணா திமுகவா அப்படிங்கிறதான் போட்டி. ஆனால் aatral ashok kumar வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சரான K A Sengottaiyan, K P Ramalingam, K C Karuppannan போன்றோருடைய நம்பிக்கைகளை வந்து பெற்று இவங்க எப்படியும் நம்மளை கைவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து தீவிரமாக வேலை பார்த்துட்டு வராரு. ஒரு பக்கம் ஆளுங்கட்சியில் மூணு சிட்டிங் அமைச்சர்கள் இருக்காங்க, இன்னொரு பக்கம் எதிர்கட்சியில் மூணு நாலு முன்னாள் அமைச்சர்களை கையில் வச்சுக்கிட்டு அவரும் தீவிரமாக வேலை பார்த்துட்டு வர்றாரு aatral ashok kumar. ஐநூற்றி எண்பத்தி மூணு கோடிக்கு தனக்கு சொத்து இருப்பதாக அபிஷியலாக தேர்தல் ஆணையத்தில் வந்து காமிச்சோன்னே தமிழ்நாடே வந்து அதிர்ந்து போச்சு. யாருங்க அந்த aatral ashok kumar அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே வந்து தேடினாங்க. ஆனால் அதையெல்லாமே தாண்டி இப்போ வந்து விட்டமின் பாக்கல்னாலையும் அப்புறமேல வந்து அதிமுகவுக்குன்னு அங்கே ஓட்டு வங்கி இருப்பதன் காரணமாகவும், ரெண்டாவது கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்குன்னு ஒரு ஆதரவு வட்டம் வந்து பெருகி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல நலத்திட்ட உதவிகளை வந்து பார்த்தீங்கன்னா தொகுதியில் நிறையவே செயல்படுத்தியிருக்கிறார். ரீதியாக எந்த பொறுப்புமே இல்லாமலே கிட்டத்தட்ட இவ்வளோ விஷயங்களை வந்து செஞ்சிருக்கிறார் அப்படின்னா எம்பி ஆனால் என்னென்ன செய்வார் அப்படிங்கிற கேள்வியை வந்து சில இடங்களை வந்து எழுப்பியிருக்கிறாரு. ஆனால் அதே சமயம் திமுக தான் வந்து மாநிலத்தை வந்து ஆட்சியில் இருக்குது, நாங்கள் ஜெயிச்சா பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மேலும் உங்களுக்கு நான் செஞ்சு தருவோம் அப்படிங்கிற ரீதியில் k e prakash அவர்கள் முன்னெடுக்கிற அந்த பிரச்சாரம் வந்து மக்களிடமும் நன்றாகவே ஒர்க் அவுட் ஆகுது. ஆனால் இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணியில் போட்டியிடக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த p vijayakumar அவருடைய நிலைமை தான் கொஞ்சம் பரிதாப நிலைமையாக வந்து இருக்குது. இந்த தொகுதியை வந்து பாஜக களமிறங்குவதற்காக பலர் வந்து முட்டி மோதி யார் யாரெல்லாம் சீட்டு கேட்டு பார்த்தாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜி கே வாசன் அவர்கள் கூட்டணியின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று தொகுதியில் வாங்கினார். ஸ்ரீபெரும்புதூர், தூத்துக்குடி, erode அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஈரோட்டை வாங்கிட்டு போயிட்டார். இந்த ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆதரவாளர்னா p vijayakumar அவர்கள் நிறுத்தினார். ஆனால் அவரை வந்து பெருசாக தொகுதி முழுக்க யாருக்குமே வந்து பரிச்சயம் கிடையாது. ரெண்டாவது சைக்கிள் சின்னத்தில் வந்து அன்னைக்கு மூப்பனார் வென்றிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து ஜி கே வாசனுடைய ஆதரவாளர்கள் வந்து வெற்றி பெறுவது வந்து அவ்வளவு எளிதல்ல. கொஞ்சம் களம் வந்து இங்கே இலையா சூரியனா அப்படிங்கிறதான் போயிட்டுருக்கு. இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, naam tamilar கட்சி naam tamilar கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய மருத்துவர் karmegam அவர்களை வந்து தொகுதியில் ஓரளவு இந்த மருத்துவ ரீதியான அந்த அணுகுமுறையின் காரணமாக மக்களிடம் ஒரு நல்ல பெயரை எடுத்த ஒரு வேட்பாளராக வந்திருக்கிறார். ஸோ இதன் காரணமாக அவர் வந்து ஒரு கணிசமான வாக்குகளை வந்து பிரிப்பார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய naam tamilar கட்சியின் தம்பிகள். இன்னொரு விஷயம், மருத்துவர் karmegam அவர்களுக்கு வந்து சீமான் அவருடைய பிரச்சாரம் வந்து ஒரு கூடுதல் ப்ளஸ்ஸாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ சமீபத்தில் ஈரோட்டில் போய் பிரச்சாரம் பண்ணது, ஸோ அவருக்கு வந்து இந்த மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டது அப்படிங்கிறது கொஞ்சம் மைக்குக்கு கொஞ்சம் கூடுதல் பலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நம்புறாரு. ஒரு நல்ல ஓட்டை வந்து எடுப்பேன் அப்படிங்கிற தெம்பில் இருக்கிறாரு மருத்துவர் karmegam. சமீபத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் வந்து உளவுத்துறை வந்து ஒரு ஷாக் ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறிலிருந்து ஒரு ஏழு தொகுதிகள் வந்து வீக்காக இருக்குங்க அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்கு. அந்த ரிப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா erode தொகுதியும் வந்து ஒன்று. ஸோ இதன் காரணமாக தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நேரில் அழைச்சும் ஃபோன்லேயும் வந்து பேசியிருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது, ஈரோட்டை வந்து விட்டுறாதீங்க. கொங்கு பகுதியில் போன முறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சட்டமன்ற தேர்தலில் நிறைய இடங்களில் வந்து விட்டுருந்தோம். இந்த முறை வந்து எம்பிக்கு வந்து மிஸ்ஸே ஆகக்கூடாது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாதிரி எல்லாமே வந்து ஜெயிச்சு கொடுத்துடணும், தயவுசெய்து நீங்கள் கடுமையாக உழைங்க, உங்களுக்கான நல்ல எதிர்காலம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து என்கரேஜ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதன் காரணமாக திமுக நிர்வாகிகளும் வந்து இதை ஒரு வார்னிங்காகவும் எடுத்துக்கிட்டு கடுமையாக வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே வந்து இரட்டை இலையா உதயசூரியனா அப்படிங்கிறதான் போட்டி அப்படிங்கிறத ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். ஆனால் இருந்தாலும் சற்று யார் முன்னேறுறாங்க, முந்திட்டு யார் போகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இலைதான் சற்று கொஞ்சம் துளிர் விட ஆரம்பிக்கிறது ஈரோட்டில் அப்படிங்கிற ரீதியில் வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. அதைத்தான் உள்ளூர் வாசிகளும் வந்து சொல்லிட்டு வராங்க. திமுகவில் போட்டியிடக்கூடிய இளைஞரணி துணை செயலாளரான k e prakash அவர்களுக்கும் ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க உள்ளூர் வாசிகள். என்னடா இது, அங்கிட்டும் வந்து வாய்ப்பு இருக்குது, இங்கிட்டும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லாதீங்க. அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் வாசிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, aatral ashok kumar அவர்கள் இறக்கக்கூடிய கடைசி அஸ்திரமாக வந்து பணத்தை இன்னும் மேலும் இறக்கி தள்ளுவாருங்க. ஆனால் அதே மாதிரியான ஒரு அஸ்திரத்தை k e prakash அவர்களும் எடுத்தார் அப்படின்னா பயங்கரமாக வந்து ஒரு டஃப் கொடுத்து இங்கே வந்து பிரகாஷ் வந்து ஒரு பிரகாசமான ஒரு முகத்தோட டெல்லிக்கு வந்து எம்பியா போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க erode தொகுதிவாசிகள். ஆனால் என்னதான் இருந்தாலும் கடைசி கட்ட அந்த கலோபரங்கள் பணமாக இருக்கட்டும், அப்புறம் ஜாதிய பின்புலங்களாக இருக்கட்டும், இன்னும் பல விஷயங்கள் தான் வந்து தேர்தலில் வந்து ஒர்க் அவுட் ஆகும். அது உங்கள் எல்லோருக்குமே தெரிஞ்சாதான். ஜூன் நாலாம் தேதி erode மக்களை தொகுதியுடைய ரிசல்ட்டை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதற்கு முன்பாக பிரகாஷ் அவர்கள் எவ்வளோ பணம் வேணாலும் இறக்கட்டும், நான் ஏற்கனவே பல நலத்திட்ட உதவிகளை வந்து செஞ்சுட்டேன், பத்து ரூபாய் இருபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டுலாம் சாப்பாடுலாம் நான் போட்டிருக்கேன், அதெல்லாம் வந்து ப பல்வேறு நலத்திட்டங்களை என்னுடைய அறக்கட்டளை மூலமாக aatral ashok kumar கொண்டு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்டாலும் கூட திமுக வந்து பணபலம், படைபலம், ஆளும் கட்சி, அதிகார பலம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கினாலும் கூட அதுக்கு ஈக்குவலாக நானும் சளைச்சவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றல் அசோக்குமாரும் வேகமாக ஆற்றலோடு ஓடிக்கொண்டே இருப்பதால் இங்கு கொஞ்சம் ஒரு இழுபறியான ஒரு நிலைதான் நீடிக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இங்கு யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்று. நன்றி, வணக்கம்.